Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது குஜராத் ஸ்டைல் ஆலு பராத்தா. தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு ஒரு 5 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் கோதுமை மாவு ஒரு 3 கப்பு, ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தழை பொடியாக கட் பண்ணது, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், எண்ணெய் தேவைக்கேற்ப. இப்போ மாவை பிசைஞ்சுக்கிடுவோம். அதுக்கு கோதுமை மாவில் தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு எல்லா இடத்துலையும் நெய் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிற போகிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையலாம். இப்போது நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்க மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இதை எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து உருட்டி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம போடத்தில் ஈஸியாக இருக்கும் நமக்கு. நல்லா நல்லா அந்த உள்ளங்கையிலே அழுத்தி ரொட்டேட் பண்ணணும். அப்போ சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை போட்டு வச்சாச்சு. இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். இன்றைக்கி பிகினர்ஸ் டிப் என்னென்னா, நம்ம கத்திரிக்காயெலாம் நறுக்கி வச்சோம்னா, தண்ணியில் போட்டு வச்சோம்னா கொஞ்ச நேரத்தில் கருத்து போயிடும். அந்த கருத்து போகாமல் இருக்கிறக்காக கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் பண்ணதில் கல் உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு அதில் காயை கட் பண்ணி போட்டோம்னா கலர் மாறாமல் இருக்கும். இப்போ ஸ்டஃபிங் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஒரு 5 எடுத்திருக்கேன். இதில் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், மல்லித்தழை எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கிடலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இதையும் உருட்டி வச்சுக்கலாம். அந்த கோதுமை மாவுக்குள்ளே வைக்கிறதுக்காக இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு பால் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். வாங்க எப்படி தேய்க்கலாங்கிறத காமிக்கிறேன். நம்ம தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி கோதுமை மாவை எடுத்து தேய்க்கிற கட்டையில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி உருண்டை எடுத்து இந்த கோதுமை மாவில் நல்லா பெரட்டிட்டு இதில் வச்சு தேய்க்கணும். இப்படி தேய்ச்சிக்கிட்டு நல்லா சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிடணும்.
மெல்லிசாக தேய்ச்சிட்டு இதில் ஒரு உருண்டை எடுத்து உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு இந்த பக்கம் இப்படி ஃபோல்டு பண்ணிடணும். இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணணும். பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா இதை அப்படியே நீங்கள் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இதை இந்த பக்கம் இப்படி ஒரு மடிச்சுட்டு இந்த பக்கம் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இன்னொரு மாவில் இப்படி பரட்டிட்டு இப்போ தேய்ங்க. அப்போ தான் அந்த ஸ்டஃபிங்லாம் வெளியே வராமல் இருக்கும் உங்களுக்கு. பரட்டி பரட்டி ரெண்டு பக்கமும் தேய்ங்க. நல்லா மெல்லிசாக தேய்ச்சிடணும். நல்லா தேய்ச்சாச்சா? இப்போ தோசைக்கல்லில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேய்ச்சி வச்சுருக்கதை மெதுவாக எடுத்து போட்டுறணும். வேகட்டும் நல்லா. நெய்யும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். லேசாக நெய். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இந்த பக்கம் திருப்பி விட்டுறலாம். நல்லா வெந்துருச்சு, ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த ஆலு பராத்தாக்கு பெஸ்ட்டு சைடிஷே இந்த ராய்த்தா தாங்க. எப்படி பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன். ஒரு 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கேரட் துருவி இருக்கேன். மல்லித்தலை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா தயிர் ஒரு சின்ன கப்பு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தயிர் வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிட்ற ஆலு பராத்தா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தயிர் வெங்காயம் கொஞ்சமாக ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னோட சிஸ்டர் வந்து குஜராத்தில் இருக்காங்க, அவங்க எனக்கு சொல்லி கொடுத்த ரெசிபி. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.